Hi friends, welcome to Metro Story. என்னடா இது இப்படி பண்ணுறீங்களாடா அப்படின்னு பார்த்தாக்கா, எங்கடா நான் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ பிடிஎஸ்ஸாக கிடச்சிருக்கு. விஜய் அந்த பசுபதி ராகினி இருக்காங்க. எங்கே நான் எங்கே நான் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேம் வந்து கமெண்ட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. Because இவங்க ஃபோட்டோஸ் மட்டும் தான் ஷேர் ஆகிருக்கு. அதாவது பசுபதி விஜய் அந்த பசுபதி விஜய் ராகினி இவங்க ஃபோட்டோஸ் மட்டும் ஷேர் ஆகி நான் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேம் அந்த பார்த்துட்டு அந்த கமெண்ட்டில் அவங்க செக்ஷன்ஸை ஆக்சுவலாக ஆக்டர் ரமேஷ் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கொடுத்துருக்குறாங்க. என்னடா அது, அப்போ மேம் இருந்தாங்களா, அவங்க தான் அவர் தான் நமக்கு வந்து அதை ஷேர் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களோட எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த அப்டேட்டை தான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். இன்னும் அவங்களுடைய பிடிஎஸ் கண்டிப்பாக நம்ம இருக்கும் நியூ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். Because அவங்களும் வந்து ஹவுஸ் இல்லைனா டெம்பிள் வந்து ஷூட் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் விஜய் காவேரி பிடிஎஸ் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ because டேரக்டரும் அங்கே அவைலபிள் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஷூட்னா டேரக்டர் கண்டிப்பாக அவைலபிள் இருப்பார். லைக் அந்த பஸ் ஸ்டாண்டில் இப்போ ரீசெண்டாக வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து அவங்க பேக்கேஜ் அதை பேக் எடுத்து கிளம்புற மாதிரி அந்த பிடிஎஸ் கிடச்சது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க பிடிஎஸ் நமக்கு எதனா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம். பட் அவங்களும் வந்து எடுத்திருக்காங்க. பட் அவங்கள அவ அவாய்ட் பண்ணலை. பட் அவங்க இருக்கிற பிக்சர்ஸை வந்து ஷேர் பண்ணாமல் ரைட் now இவங்களுடைய பிக்சர்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மேபி டிலேட்டடாக மே லேட்டடாக மேபி ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். வந்துச்சுன்னா அதை உடனே உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.